Hi friends, welcome to our channel VP Pets and Vlog.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்கள் பேர், இந்த ஃபார்ம் எங்கே இருக்குன்னு அப்படி சொல்லிடுங்க.
கண்ணு, என் பேர் ராஜேந்திரன். ஃபார்ம் அமைதி நாமக்கல் மாவட்டம் பேளுக்குறிச்சி கண்ணு.
பேளுக்குறிச்சி.
நாமக்கலுக்கு எனக்கும் ஒரு 25 கிலோமீட்டர்.
ஓகேண்ணா.
இப்போ ராசிபுரத்துக்கு எனக்கு ஒரு 15 கிலோமீட்டர்.
ஓகே ஓகேண்ணா. என்ன வச்சு ப்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
கண்ணு, நம்ம ஒருங்கிணைந்த பண்ணை எல்லாமே இருக்குது. ஆனா ஆடு மாடு கோழி நாய் இந்த மாதிரி எல்லாமே இருக்கு.
ஓகேண்ணா.
இப்போ மேக்ஸிமம் வந்து பியூர் பயிர் மட்டும் தான் இருக்குது. ஏன்னா விளையாட்டுக்கு போகிறோம்ல, அந்த ரகம் மட்டும் தான் இருக்குது.
பெருவிடை மட்டும். ஓகே ஓகேண்ணா. கோழியில் வந்து இப்போ பெருவிடை மட்டும் வச்சுருக்கீங்களா இல்லை வேறு ஏதாவது கோழி ரகம் வச்சுருக்கீங்க?
இல்லை இருக்குது. என்ன கிளிமூக்கு இருக்குது இல்லையா?
ஓகேங்க.
கிளிமூக்கு வாழைட்டம்.
ஓகே.
அப்புறம் இதுலேயே பார்த்தீங்கன்னா டேல் ஃபீட் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு அரை சைஸ் தான் இருக்கும்.
ஆமாண்ணே. ஓகே.
நான் அந்த மாதிரி ரகமாக இருக்குது தனியாக வச்சுருக்குது.
எத்தனை வருஷமா இந்த பண்ணை நடத்துறீங்க?
காண கடை இது ஒரு 20 வருஷம் பண்ணுறேன்.
25 வருஷமா பண்ணுறீங்க. நீங்கள் பாரம்பரிய தொழிலே இதுதானா இல்லை இதுக்கு முன்னாடி வேறு வேலை பார்த்துருக்கீங்க?
இல்லை இல்லை, விவசாயம் தான் நம்மளுக்கு.
விவசாயம் தான்.
விவசாயம் தான்.
ஓகே ஓகேண்ணே. மொத்தம் பண்ண அமைஞ்சிருக்குது எத்தனை இடம்ண்ணே? எவ்வளோ ஏக்கர்?
காரணம் மொத்தம் காடு வந்து 2 ஏக்கரா, பண்ண வந்து 1 ஏக்கரா அமைஞ்சிருக்கு.
ஒரு ஏக்கர் அமைஞ்சிருக்கு. ஓகே ஓகேண்ணே. கோழிக்கெல்லாம் என்ன மாதிரிண்ணே ஃபுட்டு கொடுப்பீங்க?
காரணம் ஃபுட்டு எல்லாமே தரமாக தான். கம்பு சோளம் இந்த மாதிரி எல்லாமே தீனி எல்லாம் எல்லாம் எல்லாமே தவிடு புல்லு இந்த மாதிரி எல்லாமே வைக்கலாம்.
ஓகே. எல்லாமே வைக்கலாம். ஓகே ஓகே. இல்லை ஸ்பெஷலாக ஏதாவது வைப்பீங்களா? இப்போ கிளிமூக்கு கோழிக்கு அந்த மாதிரிலாம் ஸ்பெஷலாக ஏதாவது வைப்பீங்களா இல்லை எல்லாத்துக்குமே ஒரே ஃபுட்டு தான்?
இல்லை இல்லை, கம்பெனி தீவனம் இல்லை, கம்பெனி தீவனம் வந்து சிக்ஸ் மட்டும் தான் கம்பெனி ஃபீடு.
ஓகேங்கண்ணா.
நான் பெருசுக்கெல்லாம் எதுவும் கம்பெனி ஃபீடு கிடையாது.
அதில் மேய்ச்சல் முறையிலே ஃபுல்லாக மேய்ச்சல் முறையில தான்.
எல்லாம் மேட்ச் மட்டும் தான்.
ஓகே ஓகே
நம்ம தீவனம் வாங்கி கிலோ அங்கே கொல்ல கீழே போடுறோம்.
ஓகே ஓகேங்கண்ணா. நீங்கள் சிக்ஸு சேல் பண்ணும்போது எப்படிண்ணே சேல் பண்ணுவீங்க?
ஏன்னா நம்ம டே ஒன்றுன்னு பண்ணுறாங்க.
ஓகே ஓகேண்ணா.
இப்போ ஒரு நாள் கொஞ்சம் இன்னைக்கு பறிச்சு நாளைக்கு கொடுப்போம். வந்து ஒன் டேவில சேல்ஸ் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே. பெரு விட்டு அதே மாதிரி தான் கிளி மூக்கம் அதே மாதிரி.
கண்ணு ஒன் டேவில இருந்து பெருசு வரைக்கும் சேல்ஸ் நீங்க எது வேணுமோ வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகேண்ணே. ப்ரைஸ் எவ்வளோண்ணே வரும்?
கண்ணு டே ஒன்று 150 ரூபா கண்ணு.
150 ரூபா.
150 ரூபா.
ஓகே ஓகேங்கண்ணா.
அப்புறம் இப்போ அதுக்கு வாங்கினோம்னா ரேட்டு மாறுங்க.
வளர வளர ரேட்.
வளர வளர ரேட்டு மாறுங்க. நம்ம இது நம்ம நேரமா ஒரு ரேட் சொல்ல வச்சுக்கலாம். இன்னைக்கு ஒரு ரேட் வைக்கும், அவங்க கேட்குற சைஸ் வந்து ரேட்டு மாறி வரும்னு வச்சுங்களேன்.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ வாத்து வகையெல்லாம் எவ்வளோண்ணே ரேட்டு போகும்?
கண்ணு வாத்து பார்த்தோன்னா பூசு தானே மணிலா வாத்து இருக்குது.
ஓகே.
இது ரெண்டு மட்டும் தான் இருக்குது இப்போதைக்கு. இது வாத்து அப்படியே சீசன் ரேட்டு மாறுங்க. இதுவும் ரேட்டு மாறுங்கண்ணா.
சீசன் போக ரேட்டு மாறும். ஓகே ஓகே.
இப்போ சீசன் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் சீசன், பட்டாசி ஆடி மாதம் சீசன், அது முட்டை முட்டை ஒரு சீசன்.
கூசு அப்போ வந்து ஒரு 500 சேர்த்து விற்கும்.
ஆ.
அப்புறம் சீசன் முடிஞ்சா 500 கம்மியாக விற்கும்.
கம்மியாக விற்கும்.
மணிலா வந்து கோழி மாதிரி உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக முட்டை அதுவே குஞ்சு பிடிக்கும் உங்களுக்கு.
ஆ. அது கூசு வந்து அந்த மாதிரி குஞ்சு
அது கூசு அதே மாதிரி தான். கூசு வந்து பியூர் சைவம் சைவம் அதுவே முட்டை அதுவே குஞ்சு பிடிக்கும்.
ஆ. அதுவே முட்டோட்ட அதுவே கொஞ்சம் பிரிக்கும்.
அதுவே குஞ்சு பிடிக்கும்.
ஓகே ஓகேண்ணே. அது இப்போ டாகெல்லாம் வச்சுருக்கீங்களா? டாகெல்லாம் அதே மாதிரி சேல் பண்ணுவீங்களா எப்படிண்ணே?
டாக் வந்து ட்ரெயின் ஒன்று செக்யூரிட்டி ஆச்சு.
ஆ. ஆ.
என்ன இது குட்டி போட்டுன்னா அதோட மெயின்டெனன்ஸுக்கு அதே பார்த்துக்கணும்.
ஓகே ஓகேண்ணே. இது ஃபெமோரியனும் செப்பேடு மட்டும் வச்சுருக்கீங்க.
இப்போ வச்சுருந்தா நம்ம அசோசியேஷன் இருக்கு, தமிழ்நாடு ஆல்பிட் அசோசியேஷன்.
ஆ ஓகேங்கண்ணா.
நான் செல்லப்பிராணி வளர்ப்போர் சங்கம்னு சொல்லி நாமக்கல் ஆஃபீஸ் இருக்கு.
ஆ ஓகேங்கண்ணா.
அது ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். அது நான் எல்லா மாநிலத்திலும் நம்ம இருக்காங்க அசோசியேஷன் இருக்காங்க.
ஆ. ஓகே ஓகேங்கண்ணா.
டாக் என்ன குட்டியாலுமே வாங்கிக்கலாம், நம்மகிட்ட குவாலிட்டியாக வாங்கிக்கலாம்.
என்ன குட்டி வேணாலும் வாங்கிக்கலாம். முன்னாடியே சொல்லிட்டோம்னா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க.
வாங்கிக்கிறோம்.
ஓகே ஓகேண்ணா. இதுக்கு கோழிக்கெல்லாம் நோய் மேலாண்மை என்னென்ன பண்ணுவீங்க? இப்போ எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸாக தான் இருக்கு.
காரணம் மேக்ஸிமம் எல்லாம் ஓப்பன் தான். இல்லை கேஜி படி எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ கேஜியில் பார்த்தா 6 மட்டும் தான் இருக்கும்.
ஆ ஓகேண்ணே.
6னா ஒரு காக்கா தூக்காத லெவல் மட்டும் 6 மட்டும் கேஜி இருக்கும்.
சிக்ஸை மட்டும். ஆ ஓகே.
மீதி எல்லாம் ஓப்பனாக விட்டுருவோம். வச்சுக்கோங்க. இப்போ கோழி இப்போ நார்மலாக வந்து நமக்கு நல்லா மழை காலத்துல வச்சுக்கோங்க, காட்டு கிழங்கி இந்த மாதிரி நம்ம கிடைக்குங்க.
ஆ ஓகே.
அது வெங்காயம் பூண்டு இந்த மாதிரிலாம் போட்டு நம்ம இடிச்சு அதை வைக்கலாங்க.
ஓகே ஓகேங்க.
அப்போல்லாம் நம்ம டேரக்டாக இங்கிலீஷ் மெடிசன்.
ஆ நாட்டு மருந்து கேட்கலாமா தான் இங்கிலீஷ் மருந்து?
இல்லை, நாட்டு மருந்து சமயத்துக்கு கிடைக்காது. கடைகளை போனால் கிடைக்கும். நாட்டு மருந்து கடைகளை போனால் கிடைக்கும்.
ஆ ஓகேங்கண்ணா.
நம்ம பச்சையா புடி கீழாநெல்லி தலையில முருங்கை குப்பமணி தலை கீழாநெல்லி தலை நம்ம காட்டுல இருந்து பிடுங்கி போடும்போது ஃப்ரெஷ்ஷாக போடுறது. அது பவுடராக காய வைக்கும் போது அது மாதிரி அவ்வளோ எவ்வளோ பவுடரும் தெரியாது.
ஆ ஓகே ஓகே புரியுது.
அதனால வந்து அதுவும் கேட்கும். இருந்தாலும் நம்ம வந்து இருந்தா போடுவோம், இல்லாட்டி இங்கிலீஷ் மருந்து.
இங்கிலீஷ் மருந்து தான். ஓகே ஓகே. நம்ம கிட்ட இருக்க கோழி ரேட்டு எவ்வளோ வெயிட்னா வரும்? பொட்டை எவ்வளோ வெயிட் வரும்? சேவல் எவ்வளோ வெயிட்னா வரும்?
இப்போ கோழி பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 3 கிலோலேருந்து கண்ணு ஒரு 5 கிலோ வரைக்கும் பட்டுறது.
ஆ ஓகே ஓகேங்கண்ணா.
சேவல் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த 3 கிலோலேருந்து பட்டாவிலேருந்து சொன்னாலும் ஒரு 3 பட்டா கொஞ்சம் வந்து ஒரு 6 கிலோ வரைக்கும் நம்மளுக்கு போய் சேவல் வேணும்.
6 கிலோ 1 கிலோ இருக்கு.
நம்ம 7ல வர சேவல் 500 இருக்குது நம்ம நம்பர் இருக்கு.
ஆ ஓகே ஓகேங்கண்ணா.
நான் வச்சுருவோம்.
ஓகே ஓகே. இதெல்லாம் ஃபுல்லாக தூய பெருவிடை கோழி தானுங்களா?
நம்ம பியூர் பேர் தாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. இது செட் அமைக்கிறதுலாம் செலவு எவ்வளோண்ணா ஆயிடுச்சு? செட்
அது செட்டு பார்த்தீங்கன்னா 20க்கு 50 கண்ணு.
ஆ
அகலம் வந்து 20, நீளம் வந்து 50 கண்ணு. இது 3 லட்சம் ஆச்சு.
எவ்வளோண்ணா?
3 லட்சம் ஆச்சு.
3.5 லட்சம் ஆச்சு. ஓகே.
3 லட்சம்.
இது மானியத்தில் வேணுமா இல்லை நீங்கள் சொந்த ஓகே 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 ஓகே.
இல்லை, சொந்தமாக ஓனாதான் போட்டுருக்கேன். மாடிங்களா ஓனாதான் போட்டுருக்கேன்.
இது விற்பனை வாய்ப்பெல்லாம் எப்படிண்ணே இருக்கு?
காணும் விற்பனை வாய்ப்பு இட்டாங்க. எல்லாம் யூடியூப் பேஸ் பண்ணி தான் இப்படி தான்.
ஆ
இதை பார்த்து எல்லாம் வராங்க. டேரக்டா பல கஸ்டமர் வராங்க. அப்புறம் இதை பார்த்து வராங்க. பார்த்து வர்றது அது எடுத்தோம்னா ரேட்டு கடை.
ம் ஓகே.
இப்போ எடுத்து சில பேர் வந்து வாங்கிக்குவாங்க. சில பேர் வர முடியாது, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பண்ணி வந்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாவே ஸ்டேட் போய் அந்த எந்த ஸ்டேட் பண்ணி பண்ணி.
டிரான்ஸ்போர்ட் மட்டும் தான். ஆ ஓகே. இது பஸ்ஸில் வச்சு விட்ருவீங்களா இல்லை பஸ்ஸு ட்ரெயினில் வச்சு விட்ருவீங்க?
ஆமாம், பஸ்ஸு ட்ரெயின் வேணும். இப்போ பஸ் இருக்கிறது பஸ் வேணும். பஸ்ஸில் வேணும், ட்ரெயின் நம்ம லாங் போனால் ட்ரெயின் வச்சுருக்காங்க.
ஆ Okay okay.
இப்போ சொல்லிட்டாங்கன்னா இப்போ வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோலாம் அந்த மாதிரிலாம் காமிச்சு இது பண்ணுவீங்களா எப்படிண்ணே?
கடை வாசல் போட்டா காட்டலாங்கன்னா இல்லை இதை பார்த்துட்டு கிரின்ஸ் எடுத்து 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 அனுப்புவாங்க. யூடியூப்ல பார்த்துட்டு கிரின்ஸ் எடுத்து அனுப்புவாங்க.
சிக்ஸ் எடுத்துக்குவாங்க. ஆ
இது இருக்கா பழசா பசங்க தெரியாம எடுத்து அனுப்புவாங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
அது இல்லைன்னு கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாலும் இல்லை அதே மாதிரி கலர்ல வேற ஏதாவது காட்டுங்க அப்படி போனால் அதை அப்போதைக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம்.
ஆ ஓகே ஓகே. ஃபோட்டோ எடுத்து அனுப்புவீங்க.
ஆமாங்க
ஓகே ஓகே. இது டிரான்ஸ்போர்ட்லாம் தனியாக சார்ஜ் தானே?
ஆமாங்க. கோழியோட ரேட்டு அது தனி ரேட்டு, அதுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை.
ஆ ஓகே.
அது வர முடியாது சொல்லி நம்ம சார்ஜ் பண்ணுறோம், அதுக்கு உண்டான ரேட்டு வருங்க.
ஆ
ஏன்னா இல்லை நாங்கள் வந்து வாங்கினாலும் வந்து வாங்கிக்கலாம், அதுக்கு பிரச்சனை கிடையாது.
ம். அதெல்லாம் எப்போ வேணால் கால் பண்ணிட்டு வரலாம் தானே?
எப்பயும் வரலாங்க. நான் வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி சொல்லிட்டு சப்போஸ் நம்ம ஏதாவது வெளில வேற எதுவும் போயிட்டு வச்சுக்கல, அது வந்து வெயிட் பண்ணுவாங்க.
எப்போ வேணால் கால். ஓகே ஓகேண்ணா.
இல்லை திடீர்னு சொல்லாம வந்தாலும் நம்ம வீட்டில் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது வந்து நிற்கணும்னா வந்து திரும்பி போகிற மாதிரி இருக்கும்.
ம் ஓகே ஓகேண்ணே. இப்போ ஆடெல்லாம் வச்சுருக்கீங்க, அதான் என்ன ரகண்ணே ஆடு?
காரணம் ஆடு வந்து இது கொஞ்சம் ஜமுனா போய்க்கணும், பியூர் ஜமுனா பாரி.
ஆ ஓகேங்க.
அதெல்லாம் வெளியிருந்து இப்போ தான் எடுத்து செட் பண்ணிக்கணும் ஆடு.
இப்போ செட் பண்ணியிருக்கீங்க. ஓகே ஓகே.
நம்ம இப்போ தான் செட் பண்ணி எடுத்து இப்போ தான் ஒரு 6 மாதம் ஆகுது.
ஆ ஓகே. இது அதிகபட்சம் எவ்வளோ வெயிட்ண்ணே வரும்?
காரணம் ஆடு பற்றி உள்ள கிட்டத்தட்ட 80 90 வருதுங்க, 100 ரூபா வருதுங்க.
80 கிலோ 90 கிலோ வரும்.
அது நம்ம தீனி கொடுக்க பார்த்தாங்க.
ஆ தீனி கொடுத்து விடுங்க. அது மேய்ச்சல் முறையாக வளர்ப்பீங்களா இல்லை தீவனம் போட்டு வளர்க்குறதா?
காரணம் அது மேய்ச்சல் முறைக்கு வெளியில விட முடியாது. இப்போ உள்ள தீவனத்தை தட்டு சோளம் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்க.
வெயில் விட முடியாது. ஆ இந்த மாதிரி போட்டு தான் வளர்க்கலாம். ஓகே ஓகே. இது குட்டி போடுறதெல்லாம் எப்படிண்ணே? எத்தனை குட்டி அந்த மாதிரிலாம் போடணும்?
காரணம் இது எப்படி சொல்றது, 2 வருஷத்துக்கு வந்து 3 டைம் ஊட்டி போடணும்.
2 வருஷத்துக்கு 3 டைம்.
2 வருஷத்துக்கு 3 டைம் ஊட்டி போடணும்.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
நம்ம 6 மாசம் வரும் சொல்லுவோம்.
ஆ ஆ
அது சில பிறந்த டைம் 6 மாசம், பிறந்த டைம் 6 மாசம்.
6 மாதம் ப்ரெக்னென்ட். ஓகே.
இப்போ குட்டி போட்டு 3 மாசம் வந்து 2 மாசம் வந்து 3 மாசம் வந்து 75 நாளைக்கு மேலே ஆடு கடை கிடைக்கும்.
ஆ ஆ குட்டி ரெடியாக
அடுத்த குட்டிக்கு பருவத்து வரும். அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து 3 வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு 3 முறை தான் குட்டி போடணும்.
3 டைம் தான் எடுக்கணும்.
ஆமாங்க, அவ்வளோதான் இல்லை எடுக்க முடியும்.
ஓகே ஓகே. இது வந்து சீசன் டைம்ல சேல் ஆகுமா இல்லை நார்மலாக எல்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்கண்ணே? இதெல்லாம்
இல்லை இது நார்மலாக வாங்கிக்குவாங்க, வளர்ப்புக்கு வாங்கிக்குவாங்க.
வளர்ப்பு வாங்கிக்குவாங்க.
இப்போ பக்ரீத்துக்கு கடாலாம் பெருசாக எடுத்துருவாங்க, அவங்க வாங்கிக்குவாங்க.
ஆ ஓகேண்ணே.
இப்போ யாராவது குட்டி வேணும்னா குட்டி வந்து வளர்ப்பு வாங்கிக்குவாங்க.
ம் ஓகேண்ணே ஓகேண்ணே. நம்மகிட்ட வாத்து கோழியெல்லாம் சேர்த்து எவ்வளோ எண்ணிக்கைண்ணே? வாத்து எவ்வளோ எண்ணிக்கையிலண்ணே இருக்கும் நம்மகிட்ட?
காரணம் கூசு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 30 மேலே இருக்குது.
30க்கு மேலே இருக்கு.
மேலே இருக்கு. மறுநாள் போய் ஒரு 10-15 பீஸ் தான் இருக்கும்.
10-15 பீஸ் இருக்கு.
10-15 பீஸ் தான் இருக்கும்.
ஓகே ஓகேண்ணே. கோழி இருக்குன்னா மொத்தம் எவ்வளோண்ணே வச்சிருப்பீங்க கோழியெல்லாம் சேர்த்து?
கண்ணு கோழியில சொல்ல முடியாது கண்ணு,
நல்லா ஏகப்பட்டது இருக்கு.
நிறையா இருக்கு.
ஓகே ஓகே. நம்மளோட ஒருங்கிணை பண்ணையெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ செலவாகும்? மாத செலவுனா எவ்வளோண்ணே வரும்?
காரணம் மாதம் பார்த்தா 20 ரூபா இருக்கும், 30 ரூபா வந்துருங்கண்ணு.
மாத வருமானம் எவ்வளோண்ணே வரும்?
கடை 50 ரூபா இருக்குண்ணு, 50 ரூபா இருக்குண்ணு.
50 ரூபா வரும். அது எல்லா டைம் மாறுமா இல்லை அதே மாறியும்?
மாறுங்கண்ணே, மாறுங்கண்ணே. டைம் அது எல்லாமே எப்படின்னா சும்மா இந்த வெயில் காலத்துக்கு கவுனி குஞ்சு கம்மியாக இருக்கும்.
சீசன் டைம் ஒரு மாதிரி மாறும், நார்மல் டைம் ஒரு மாதிரி இருக்கும். ஆ ஆ புரியுது.
நம்மளுக்கு மினிமம் வருமானம் கம்மி. இதை கொஞ்சம் கூண்டம்னா குஞ்சு வந்து சேர்த்து கிடைக்கும் நம்மளுக்கு.
ஆ சேர்த்து கிடைக்கும்.
ஆமா, அப்போ கொஞ்சம் வருமானம் சேர்த்து வருது.
அது சேர்த்து கிடைக்குமா? பராமரிப்பு செலவு நமக்கு அதிகமாக வரும்.
எல்லாம் ஒண்ணுதான்.
இப்போ வெயில் காலத்துல நார்மலாக இருக்கும். இப்போ குளிர் காலம்னா அதுக்கு தகுந்த மாதிரி பராமரிப்பு செலவு அதிகமாக இருக்கும்.
வெய்ய காலத்துக்கும் நல்லா இல்லைன்னா இப்போ வெய்ய காலத்துக்கும் செலவு அதிகம்.
வெயில் காலத்துல தான் செலவு அதிகம்.
செலவு அதிகம் என்ன காரணம் கேட்டால் நம்ம வந்து போய் வெளியே போய் சுத்தும் போது பச்சை கொஞ்சம் கிடைக்காது.
ஆ
நம்ம போகிற தீனி தான். இப்போ போய் வெளியே போனா புல்லு வந்து போய் காஞ்சி தான் இருக்கும்.
ஆ
இதே மழை காலத்தை கழிச்சு பச்சை அதிகம் கிடைக்கும்.
பச்சை அதிகமாக கிடைக்கும்.
அப்புறம் நம்ம தீனி செலவு கொஞ்சம் கம்மியாகும்.
ஆ ஓகே ஓகேண்ணா.
ஒரு தீனி சொல்றது ஒரு மாசம் ஒரு 5000 குறைத்து உண்டான வாய்ப்பு இருக்குது.
ஆ okay okay.
ஏன்னா 5000 3000 குறைத்து உண்டான வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா சுற்றி வறட்சி தான், இதுக்கு மேலே வறட்சி தான் ஆகும்.
ம் ம்.
மழை பெஞ்சு மறுபடியும் விதை வந்து புல்லு வந்து முளைச்சதான் டெய்லி பச்சை வேணா பண்ணலாம், தட்டெடுத்து போடலாம், தீவனத்துல ஆட்டு போடலாம்.
ஆ Okay okay.
இதுதான் எவ்வளவுதான் நம்ம செயற்கையா போனாலும் இயற்கை தீவனம் வராது, அதுவா போய் பொறுக்க இருக்காது.
ஆ அதுவாக பண்ணால் கோழி நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.
ஆமா நல்லா இருக்கும். நம்ம எவ்வளவுதான் அள்ளி அள்ளி கொட்டினா கூட தெரியுமே, அதெல்லாம் வெளியே போய் கல் மண்ணு பொறுக்க மாதிரி நமக்கு இருக்காது.
ஆ okay okay. இப்போ இதில் வாத்து வச்சிருக்கீங்க, கோழி வச்சிருக்கீங்க, பெருவிட கோழி, கிளிமூக்கு கோழி, இந்த மாதிரி எல்லா ரேட்டுமே வச்சிருக்கீங்க. ஆடு வச்சிருக்கீங்க, மாடு வச்சிருக்கீங்க. இதில் உங்களுக்கு அதிகமாக வருமானம் தரனா எதுனே தரும்?
அது கோழி தான் ஒண்ணு, கோழி தான் ஒண்ணு.
கோழி தான் அதிகம்.
எதுக்கு வாத்து எதுக்குன்னா வாத்து நமக்கு பிடிக்கும்.
ஆ ஓகேண்ணே.
இப்போ ஆரம்பத்துல நமக்கு பிடிக்கும், சின்ன பையன்ல பிடிக்கும்.
ஆ
வாங்கின வளர்த்த ஆசை, அந்த வாசம் என்னோட ஹாபியா நான் வளர்த்துக்காது. இப்போ சில பேர் சில இடத்துல வச்சிருப்பாங்க, சில பேர் வச்சிருக்க மாட்டாங்கன்னு.
ம் சரிங்கண்ணா.
இப்போ என் அண்ணனோட தேவைகளை வச்சிருக்க அங்கிருந்து வராங்க. சில பேர் வரும்போது பார்க்கும்போது சரி இங்கேயும் வாத்து இருக்குது போனா வாங்கிக்கலாம் அப்படி வரும்.
ஆ ஆ.
நம்ம இருக்காது கோழி வாங்கிட்டு வாத்து வாங்கிட்டு போகலாம்.
இது வாத்துனா அழகுக்காக தான் வளர்க்கலாம் வாத்து.
வாத்தோட அளவு தான், மீட் பர்பஸ் கிடையாது.
மீட் ரோஸ் கிடையாது.
ஆனால் மனித மீட் பர்பஸ் வச்சுக்கலாம்.
மணிலா மீட் ரோஸ் வச்சுக்கலாம்.
ஏன்னா மனிதா வந்து 5 to 6 ஜோடி வரும்.
ஓகே ஓகே. ஆ
அது வந்து கோழி மாதிரி அதிக எண்ணிக்கை குஞ்சு பொரிக்கும்.
அதிக எண்ணிக்கையில் கொஞ்சம் பிடிக்கும்.
ஆமா,
Okay okay. இது கூஸ் வாத்துனா அது எவ்வளோ நாள் அடகு?
ஆனா அது கூசு விடுறது 8 ஒரு 6 முட்டையிலேருந்து ஒரு 8 முட்டை தான் விடும்.
ஆ ஓகே ஓகேண்ணே.
ஒன்று ஒரு 1000 10 12 முட்டை கூட ரொம்ப ரேர் ஏதோ ஒன்று.
ரேரு. ஆ ஆ.
ஆமா, நான் அது குஞ்சு பொரிக்கணும், குஞ்சு தான் காப்பாற்றலாம், அதான் பிரச்சனை.
குஞ்செல்லாம் காப்பாற்றிட்டோம்.
அதான் முக்கிய பிரச்சனை.
இப்போ கோழி நீங்கள் முட்டை தனியாக சேல் பண்ணுவீங்களா இல்லை சிக்கு எடுத்து தான் சேல் பண்ணுவீங்களா?
காலை முட்டை தான் கொடுப்பாங்க, முட்டை தான் கொடுப்போம்.
முட்டையாகவும் கொடுப்பீங்க. Okay okay. எல்லா பெரிய வீட்லேயும் கிளிமுக்கில் எல்லாத்துலேயும் முட்டையாகவும் கொடுப்பீங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு முட்டையாக கொடுக்குறது லாபமா இல்லை சிக்கு பொறிக்க வச்சு கொடுக்குறது லாபமா?
அப்பெல்லாம் இல்லை, ஒவ்வொருத்தரும் முட்டை வாங்கி வந்து நாமளா கோழி வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்பாங்க.
ம்
நம்மளும் அப்பெல்லாம் இல்லை, கொஞ்சம் கொடுத்தா ஒன்று தான், முட்டை கொடுத்தா ஒன்று தான்.
முட்டையாக கொடுத்தலாம். இப்போ முட்டையை வாங்கிட்டு போகிறாங்கண்ணா, அவங்க இப்போ எடுத்துட்டு போவோம், டிரான்ஸ்போர்ட் ட்ராவலில் எடுத்துட்டு போவாங்க. அது அங்கே அடைய வச்சா பொறிக்குமா? அது கலங்கி போயிரும் தானே?
பொறிக்க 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 நம்ம சொல்லி தான் கொடுப்போம். நான் 90% முட்டை தரதில்ல தான், ரொம்ப கம்பல் பண்ணி கூட சொல்லி தான் கொடுப்போம்.
ஆ ஆ ஓகே
என்ன இந்த கோழியோட முட்டை, இந்த மாதிரி கோழி முட்டை வேணும்னா கண்டிப்பாக கிடைக்காது.
ஓகே ஓகே.
அதான் இருக்கிறதான் கோழி, இதில் வரதான் முட்டை தான் கொடுக்க முடியும்.
இருக்கிறதா
இல்லை பொறிக்க முட்டை கொடுக்கும். 90% முட்டை தரதில்ல தான்.
தேவையில்லை. ஆ
ஒரு 5% ரொம்ப ரேராக வந்து முட்டை கேட்பாங்க.
இப்போ பக்கத்துலலாம் சொல்கிறாங்க முட்டையை எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு நம்ம இங்குபேட்டில் வச்சு பொறிக்க வச்சுக்கலாம், கோழிக்கிட்ட வச்சு பொறிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
காரணம் ஒரு விஷயம் ஓகே தான், ஓகே தான் இல்லைன்னு சொல்லல.
அது டிரான்ஸ்போர்ட் செலவு, டிரான்ஸ்போர்ட் எடுத்துகிட்டு போகும்போது அது கலங்கிடும் தானே அதுக்கப்புறம்.
அது 50 முட்டை இங்கிருந்து வாங்கி வெறும் 15 தான் குஞ்சு போச்சுது.
ஆ
இந்த வருஷம் இங்கிருந்து முட்டை வந்து எத்தனை வேணும் அமெரிக்கா ரெண்டு மூணு இங்கிருந்து முட்டை வாங்கிட்டு டேரக்டாக வாங்கிட்டு முட்டை வாங்கிட்டு போனாங்க.
ஆ ஓகே. ஆ
தஞ்சாவூர்ல இருந்து வாங்கிட்டு போனா அங்கேயும் போய் குஞ்சு பறிச்சுது. ஆனா என்னாலும் இங்கிருந்து டிராவல்லாம் கொண்டுட்டு போய் பறிக்கும்போது கவுண்டிங் கம்மியாக தான் வந்தது.
Okay okay.
இதுவே இங்கிருந்து ஒரு சென்னைக்கு இங்கிருந்து முட்டை வாங்கிட்டு போனாங்க. என்ன இங்கிருந்து 50 முட்டை வாங்கி போய் அவங்க கிட்ட ஒரு 28 30 குஞ்சு கிட்ட அவங்களுக்கு கவுண்டிங் வந்தது.
ம் ம்.
என்ன நம்ம முட்டையை கேரண்டி கொடுக்க முடியாது.
அதனால சிக்ஸாக வாங்குறது தான் பெட்ரு.
இப்ப நான் அந்த முட்டையை கேரண்டி தர முடியாது. இத்தனை முட்டையை கொடுத்து என்னோட குஞ்சு இவ்வளவுதான் வரும்னு சொல்ல முடியாது.
ஆ
வர்றதை சொல்ல வந்து 60-70% எனக்கு குஞ்சு வரும்.
ஆ
நான் ஒரு முட்டை வைக்கிறேன், 60-70% பெருனா அவ்வளவுதான் குஞ்சு வரும். இதை விடுறது 8 முட்டை 10 முட்டை கொடுவோம் ஒரு கோழி வர்றது 60% 70% குஞ்சு வருங்கிற போது நான் கொடுக்கும்போது எப்படி 100% சொல்லுவேன்?
ஆ ஆ புரியுது புரியுது.
90% வரும்னு நான் சொன்னேன்ல.
ஆ ஆ.
ஆனாலும் மேக்ஸிமம் அந்த முட்டை வேணாம், நானே போய் நானே சொல்லிடுவேன்.
ஆ.
குஞ்சா வாங்கிக்கிங்க, நான் பொருளா கொடுத்துட்டு இத்தனை கொஞ்சம் கவனிக்க வேலை முடிஞ்சது.
ஓகே.
நீ முட்டையா கொடுத்துட்டு போய் ஒரு 10 முட்டை வாங்கிட்டு ஒரு 7 குஞ்சு பச்சா நான் சந்தோஷமா இருக்கும்.
ஆ.
ஒரு 3 4 குஞ்சு பச்சா எதுக்குடா முட்டை கொடுத்து இந்த பண்ணிட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க.
ஆ. ம்.
அதனால சொல்லிடுவோம், நீ வந்து குஞ்சா வாங்கிக்கின்றேன், நம்ம ரிஸ்க் எடுக்க மாட்டேன்.
ரிஸ்க் எடுக்க முடியும். ஓகே.
திரும்பி கேட்பாங்க கஸ்டமர், குஞ்சு வாங்கி முட்டை வாங்கி நஷ்டமாச்சு எனக்கு, விலை கொடுத்து வாங்கும்போது நஷ்டமாகுது.
ஆ.
ஒரு முட்டை வாங்கும்போது அது ஒரு அது குஞ்சுக்கு கொடுத்தா ஒரு ரேட்டு வரும், முட்டையா கொடுக்கும்போது ஒரு ரேட்டு வருது இல்லை.
ஆ. ஆமாண்ணே, ஆமாண்ணே.
என்ன அப்படி கொடுக்கும்போது முட்டையில 100 ரூபாய் கொடுத்தாங்க.
ம்.
என்ன அவங்க குஞ்சு அவங்க 150 ரூபாய் வராங்க.
ஆ.
10 முட்டை வேணா 1000 ரூபா ஆச்சு, 10 குஞ்சு வேணா 1000 ரூபா ஆச்சு.
1000 ரூபா 1500 ரூவா.
இதே 10 முட்டை வாங்கிட்டு கொண்டு போய் ஒரு 7 குஞ்சு 8 குஞ்சு பச்சா உங்களுக்கு அந்த அதே வந்துடும்.
ஆ.
7 குஞ்சு பச்சா 150 ரூபா வந்துடும்.
ஆமாம் ஆமாம். அது 3 வேஸ்ட்டாக போகும். அந்த அந்த ஈக்குவல் ஆகிடும்.
ஆனால் அந்த 3 வேஸ்ட்டாக போனால் அது இந்த கணக்கு வந்துடும். 4 பச்சுன்னா 5 பச்சுன்னா அந்த குஞ்சு ரேட்டு வேஸ்ட் ஆயிடும் உங்களுக்கு.
ஆ, லாஸாக தான் ஆகும். எக்ஸ்ட்ரா ஆகிடும். ஆ ஆ.
ஏன்னா அந்த ஒரு விஷயம் சொல்லியே தான் கொடுப்பாங்க.
Okay okay.
Maximum தர்றது இல்லை, ரொம்ப கம்பல் பண்ணி கேட்டால் இதான் சொல்லியே கொடுத்துருவேன்.
ஆ ஆ. சொல்லி கொடு.
விடுற முட்டை தான், நான் வைக்கிற முட்டை தான், முட்டையை மாற்ற முடியல விட மாட்டேன்.
ஓகே ஓகேண்ணே.
இப்போ நான் கொடுக்கும்போது செக் பண்ணி தான் கொடுப்பேன். கிராக்கு இருந்தா கிராக்கு இல்லையா. இப்போ கோழி முட்டை இருக்கிற நகை மட்டும் முட்டை லைட்டு மயில கிராக்கு நமக்கு தெரியாது, நம்ம லைட்டு போய் முட்டை முட்டை தெரியும், கிராக்கு தான் தெரியும்.
ஆ. ஆ.
அது மாதிரி செக் பண்ணி தான் கொடுப்போம்.
செக் பண்ணி வேணா கொடு.
அது மட்டும் தான் கொடுப்போம். இத்தனை முட்டை முட்டை குஞ்சு போய் சொல்லிக் கொடுக்க முடியாது.
ஓகே ஓகேண்ணே.
முட்டை வாங்கி யாராவது முட்டை வாங்கி அந்த ஃபர்ஸ்டேஜ் வருமானு சொன்னாங்க.
ம்.
இப்போ நான் வைக்கிறேன்னா நான் வர்ற முட்டை வச்சுட்டு குஞ்சு வச்சா எது வந்து அந்த என்னோட சரி, நான் யாரும் சொல்ல முடியல.
ம். ஓகே
அது 70% அது நான் தான் பார்க்கணும், 30% நான் தான் பார்க்கணும்.
ஓகே ஓகேண்ணே.
அதை கஸ்டமர்கிட்ட கொடுத்தா என்னங்க அதை குஞ்சு வாங்கி தப்பா சொல்லிடுவாங்க.
ஆ.
அதனால மேக்ஸிமம் முட்டை தரதில்லை.
முட்டை தரதில்லை. Okay okay.
ஏன்னா முட்டை வேணும் கம்பல் பண்ணி வாங்கி முட்டை நான் கொடுத்துருவேன். அது எத்தனை குஞ்சு எனக்கு தெரியாது.
ஓகே ஓகே.
இப்போ 6 கொடுத்தாங்க, இதாங்க 6 சொல்லி எடுத்து கவனி வர்ற அமௌண்ட்டுக்கு கவனி கொடுத்தலாம்.
கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
நம்ம இத்தனை குஞ்சுக்கெல்லாம் தெரியாது, இத்தனை குஞ்சு தான் கொடுப்பாங்கிறது யாரும் டிமாண்ட் கிடையாது.
ம். ஓகே.
அவங்க அவங்க சூழ்நிலை பொறுத்து வாங்குறது தான். 10 குஞ்சு வாங்குறது 100 குஞ்சு வாங்குற கஷ்டம் முடியாது.
ஆ, அப்படியா?
வந்து 10 குஞ்சு போதும், அது மட்டும் வளர்த்தாலும் போதுமாங்க. இல்லை இல்லை ஒன்று பத்தி கொஞ்சம் பண்றேன் 100 குஞ்சு கொடுங்க அப்படின்னு வாங்குற கஷ்டம் இருக்காங்க. நான் எப்பவுமே அந்த குஞ்சு கொடுப்பேன், சிங்கிள் குஞ்சு கொடுப்பேன்.
இப்போ புதுசாக பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எத்தனை குஞ்சு வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம் உங்கள் அனுபவத்தில் சொல்லுங்கள்.
ஆனா அவங்க கத்துக்கணும்னா சும்மா மினிமம் ஒரு 20 குஞ்சு கூட வச்சு கூட சாப்பிடலாம்.
20 குஞ்சு கூட வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஒரு 10 கூட வச்சு சாம்பிள் பார்க்கலாம். ஒரு மாசம் 2 மாசம் வச்சு பார்க்கலாம்.
ஆ.
ஒரு 100 குஞ்சு வாங்கி வாங்குறது மட்டும் ஒரு 10 குஞ்சு வாங்கி ஏன்னா அவங்க வந்து இது போட்டு பார்க்கலாம். ப்ரீடிங் போட்டு செட்டப் பண்ணி அது என்ன F1 IPL சொன்னா இதெல்லாம் எப்ப தரணும்னு சொல்லி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வந்து புரிஞ்சாயிடணும்.
போர்டிங். ஆ.
அந்த 10 குஞ்சு டெமோ ஒரு மாசம் பண்ணாலும் அது ஒரு மாசம் குஞ்சு காப்பாற்றலாம்.
ஆ.
அதுக்கப்புறம் எத்தனை அது அது 10 எத்தனை குஞ்சு மடலை ஆகும் பார்த்தா தெரியும்.
ஆ.
அது கொஞ்சம் ஈஸியாக காப்பாற்றலாம்.
ஓகே ஓகேண்ணே.
புதுசாக வளர்த்து 10 குஞ்சு வளர்த்தா போய் போதும்.
போதும். ஆ.
அவங்க கத்துக்கிட்ட இல்லை எனக்கு தெரியும் அவங்க வச்சிருக்கேன்னு அவங்க ஒன்றும் அவங்க சொல்ல தேவையில்லை, அவங்க எல்லாமே தெரியும்.
ஆ.